Welcome to our Sky Educational Career Guidance YouTube channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற எஜுகேஷன் ரிலேட்டட் வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம Karpaga Vinayaga Institute for Pharmaceutical Science இந்த காலேஜை பற்றின டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் தாலுக் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆயிருக்கு. Approved by Pharmacy Council of India, affiliated to Tamil Nadu Doctor M G R Medical University, Chennai, year of two thousand twenty three. இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா diploma pharmacy and bachelor of pharmacy, diploma pharmacy two years course, bachelor of pharmacy four years course. இதற்கான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளஸ் டூவில் physics, chemistry, biology or physics, chemistry, maths படிச்சிருக்கணும். இந்த காலேஜில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்கன்னா pharmaceutical analysis, pharmaceutical chemistry, pharmacology, pharmacognosy, pharmacy practice. Other facilities என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா library, museum, lab, computer lab, spacious lecture hall, effective auditorium, drug information center, animal house, medicine garden and sports area. இந்த college fees details and admission need இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் லோ ஃபீஸில் காலேஜ் அட்மிஷன் நீட் இருக்கிறவங்களும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் மூலமாக அட்மிஷன் செய்கிறவங்களுக்கு ரூபாய் நாற்பதாயிரத்திற்கான சிஎஸ்எஸ் ஸ்காலர்ஷிப் அப்ளை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது தவிர ஏற்கனவே கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க ஜாப் நீட் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க WhatsApp அண்ட் Telegram சேனலில் ஜாயின் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வேக்கன்சி அப்டேட் உடனுக்குடன் நீங்கள் வாட்ச் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.